வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முழு வாழ்க்கை பலனை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ராசியில் இருக்கீங்க பூரட்டாதி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இன்றைய பதிவு பூரட்டாதி நட்சத்திரனுடைய பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அற்புதமான பலன்கள் இருக்குது. நீங்கள் யாருன்னு சொல்லி நீங்களே உங்களை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது இந்த பதிவு. ஸோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான் உங்களோட நட்சத்திரத்தோட அதிபதிங்க. ஸோ அவர் உங்களோட அதிபதி அப்படிங்கனால அவரோட குணாதிசயங்கள் உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே, அதாவது நீங்கள் பிறந்ததிலிருந்தே அந்த குணாதிசயங்கள் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா நேர்மையான குணம், கம்பீரமான தோற்றம், தன்னம்பிக்கை, தைரியம், இதெல்லாம் உங்கள்கிட்ட உங்களுக்கான குவாலிஃபிகேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்னு சொல்லலாம், தைரியமானவன்னு சொல்லலாம், ஒரு திடகாத்திரமான உடல் வாகு கொண்டவன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு உங்கள் நட்சத்திரநாதன் அப்படிங்கிறனால அவருடைய குவாலிட்டி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இருக்குங்கிறத விட ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிறந்ததுலேருந்த அந்த குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட வந்துடும். குரு எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா அவர் நேர்மையானவர், முதன்மையானவர், தலைமை தாங்குபவர், உறுதியானவர், கடவுளை பூஜிக்கக்கூடியவர், ஒரு நல்ல டீச்சர்னு சொல்லலாம். இவர் தாங்க குரு. ஸோ நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் சின்ன பையனாக இருந்தால் கூட அந்த ஒரு குரு அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்தில் அந்த ஒரு நிதானமான போக்கு, எதையுமே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு முடிவு எடுக்கிறது, இது எல்லாமே உங்கள்கிட்ட பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு சொல்லிட்டு. இவர் உங்களுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி. இவர் காலில்லாத நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அது என்னங்க காலில்லாத நட்சத்திரம்னு பார்த்தா 4 பாதங்கள் கொண்டது ஒரு நட்சத்திரம். முதல் பாதம் கும்பத்திலையுமே, ரெண்டாவது பாதம் கும்பத்தினுடைய மூணாவது பாதம் கும்பராசியில் நாலாவது பாதம்னு, கடைசி பாதம் மீனம் ராசியில் வந்து விழுது. ஸோ அப்போது கால் மட்டும் இருக்காது, தலை, கழுத்து, உடம்பு எல்லாமே இருக்கும். கால் மட்டும் மீனமில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்கிறதுனாலுமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். சப்போர்ட்னால் உங்களுக்கு ஒரு புஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது அவருடைய சக்தி என்னென்னு அவருக்கு தெரியாது. அவருக்கு வந்து ஏப்பா நீ பெரிய ஆளுப்பா, உன்னால் இது முடியும்னு சொல்லிட்டா அவர் வந்து அப்படியே மலையவே தூக்கிட்டு வந்துடுவாராம். அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் நீங்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய சாதனை வேணாலும் நீங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் என்ன ராசின்னு சொல்லி எத்தனாவது பாதம்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம் காலச்சக்கரத்துக்கு 11, 12வது வீட்டில் விழுதுங்க. அதனுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா லாபம், பதவி, முன்னேற்றம், அதிக செல்வம், நிறைய பணம், பெரிய தொழில், பெயர், புகழ், இது எல்லாமே பூரட்டாதியில் இருக்கிற குணங்கள்னு சொல்லலாம். அதுவே மீனத்தில் இருக்குது அப்படின்னா ஆன்மீகம், சோசியல் சர்வீஸு, தியாக உணர்வு அப்படிங்கிறது கம்பல்சரி அதிகப்படியாக இருக்கும். இது கும்பத்துக்கும் இருக்கும், மீனத்துக்கும் அதிகப்படியாக இருக்கும். தியாக உணர்வுடன் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ரெண்டு பக்கமே உங்களுக்கு பொருந்தும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதியில் 4ஆம் பாதம் ஒரு ராசி சனியின் ராசியாகவும் ஒரு ராசி குருவோட ராசியாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நல்ல உழைப்பாளியாக இருப்பீங்க. நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு ஒரு டார்கெட்டாக இருக்கும். நீங்கள் என்னவாகணும்னு கேட்டிங்கனாவே, பூரட்டாதி நட்சத்திர குழந்தைகள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க நீங்கள் எதிர்பார்க்குற பதிலை கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க, அவங்க வேறு மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் பர்சனாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். எவ்வளோ ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை அடைய உங்களால் முடிஞ்ச முயற்சியை நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய டார்கெட் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உழைப்பீங்க. உங்களை நீங்களே செதுக்குவீங்க. ஒரு படத்தில் அஜித் சொல்லுவார் இல்லையா, இது என்னோடய வாழ்க்கையை நானே செதுக்குனதுடா அப்படிங்கிற மாதிரி. உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த அடித்தளத்தில் பிள்ளையார் சொல்லியில் ஆரம்பித்து பெரிய உச்சிக்கு போகிறது வரைக்குமே இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செங்கல்லாம் நீங்கள் செதுக்கி செதுக்கி உங்களை நீங்கள் உருவாக்கி வச்சுருப்பீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இது வந்து உங்களை வந்து புகழ்ந்து பேசவே இல்லை. கண்டிப்பாக இது உங்களுக்கே தெரியும், நான் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும். எந்த தொழில் பண்ணால் என்ன தகுதி வேணுமோ அதுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் கற்றுக்குவீங்க, படிச்சுக்குவீங்க. இல்லை அதை கற்றுக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் கடந்து போய் அதை கற்றுக்கிட்டு வந்து அதை அப்படியே சூப்பராக பண்ணுவீங்க. உங்கள் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க. ஆனால் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அதை தாண்டி அதில் நீங்கள் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு எப்பவுமே அழகு, பெயர், புகழ், ஆட்சி, ஆளுமை இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இது நேர்மையாக வர்றது உங்களுக்கு பிடிக்கும். அது ஒரு போதைன்னே சொல்லலாம். அந்த நேர்மையாக வரக்கூடிய அந்த புகழ், பெயர், ஆட்சி, ஆளுமைக்காக உங்களால் எவ்வளவு எஃபர்ட் போட்டு வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடிய கேரக்டர்னு பார்த்தா அது பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் தான். பிறவியிலேயே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க, அப்படி தான் ஆசைப்படுவீங்க. ஒரு தெளிவான நேர்த்தியான சிந்தனை உங்கள்கிட்ட இருக்கும். எல்லோருக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய பர்சன்னு பார்த்தா அது நீங்கள் தான். மற்றவங்கள உங்களை மதிக்கும் அளவுக்கு நீங்கள் நடந்துக்குவீங்க. ரொம்பவுமே கரெக்டாக இருக்கணும். சமுதாயத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நண்பர்கள்ட்டையும் சரி, நீங்கள் படிக்கும்போது உங்கள் டீச்சர்ட்டையும் சரி, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இதிலேருந்து என்னை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகுதியான ஒரு கேரக்டர்னு பார்த்தா நீங்கள் தான். உங்கள் லைஃபுக்கு எது தேவையோ, தேவைன்னா உங்களுக்கு ஒரு சொந்த காரு, ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல சொத்து, ஒரு சூப்பரான பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே சொந்தமாக நீங்கள் உருவாக்குவீங்க. யாரையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. இது ரொம்ப சூப்பரான குணம்னே சொல்லலாம். உங்கள் சொந்த உழைப்பையே நீங்கள் நம்புவீங்க. இவர் வந்து என் பிஸ்னஸ் பார்த்துக்குவார், இவர் தான் என் பிஸ்னஸை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் யார் தயவும் எதுக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு அடிப்படை ஊழியராக இருந்து கூட அந்த வேலையை நான் செய்வேன், ஓனர் வேலையை என்னால் பார்க்க முடியும், அடிப்படை ஊழியர் வேலையை கூட என்னால் பார்க்க முடியும், ஏன்னா என் பிஸ்னஸுக்கு நான் தான் டான் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையும் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. சொல்லப்போனால் நீங்கள் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன்னு நீங்கள் சொல்லலாம்.
எந்த தொழிலில் எவ்வளோ சம்பாதிப்பீங்களோ எல்லாமே உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். உங்ககிட்ட மற்றவங்க தொழில் செய்ய ஆலோசனை கேட்கும் நபராக நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உன்னால் மட்டும் எப்படி அப்படி சாதிக்க முடியுது, எங்களுக்கு கற்றுக்கூட, எங்களுக்கு சொல்லிக்கூட, எங்களையும் கூட சேர்த்திக்குவே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எப்பவுமே வந்து ஒரு அட்வைஸ் கேட்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத வேலைன்னு ஒன்றுமே இருக்காது. அரசியலிருந்து ஆன்மீகத்திலிருந்து ஒரு அடிப்படை வேலையை கூட கரெக்டாக செய்கிற ஒரு பர்சன் அப்படின்னு பார்த்தா அது பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை கண்டிப்பாக சொல்லுவாங்க. எதை பற்றி கேட்டாலுமே தெளிவாக சொல்லுவீங்க. எனக்கு தெரியாதுன்னே சொல்ல மாட்டீங்க. ஒரு வேளை தெரியலனா கூட நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டே நீங்கள் கற்றுட்டு காலையில் அவருக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கற்பூர புத்தினே சொல்லலாம். பயங்கரமான ஆள், பயங்கரமான டேலண்ட்டு. உங்ககிட்ட மைனஸ்ன்னு சொன்னால் என்னங்க, நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக இருப்பீங்க. சுயநலம் அப்படிங்கும்போது என்னென்னா, தங்களை நாம் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கும்போது வரக்கூடிய சுயநலம் தான். தன்னுடைய குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு சொல்லி போட்டு இது வந்து சுயநலம்னு சொல்ல முடியாது. பழமொழியும் இருக்குது, தனக்கு மிஞ்சினது தான் தானம் அப்படிங்கும்போது இது சுயநலம்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி மற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபேமிலி ரிலேஷன் சப்போர்ட் பண்ணுவீங்க, யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவீங்க. அதர் பர்சனுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னாலுமே நிறைய ஐடியாஸ் கொடுப்பீங்க. நான் சொல்கிறபடி கேளு, நீ பார் அடுத்த வருஷமே நீ டாப்பில் இருப்பேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வந்து ஒரு அருமையான ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க. ஒருத்தருக்கு 1 ரூபாய் கொடுத்தா கூட அதில் உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த 1 ரூபாயை கூட கரெக்டாக செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் சொந்தமாக உழைச்சது, அதனால் உங்களுக்கு அந்த பணத்தினுடைய அருமை தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ரூபாய் சேர்த்துனா தான் ஒரு 100 ரூபாய் ஆகும், 100 ரூபா 1000 ரூபாய் ஆகும். அதனால் அந்த 1 ரூபாய்க்கு கூட நீங்கள் 1000 ரூபாய்க்கு உண்டான மரியாதை நீங்கள் கொடுப்பீங்க. இதை நீங்கள் நம்பினவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் செய்வீங்க. புதுசாக ஒருத்தர் வந்து கேட்கும்போது பயங்கரமாக யோசிப்பீங்க. இந்த நட்சத்திரத்தில் இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்தா, தாய் தந்தையோட பாசம் அன்பு முழுசாக வந்து கிடைக்காது. அது ஏன்னு தெரியல, அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான ஒரு மைனஸ்னே சொல்லலாம். ஒரு வயசுக்கு மேலே அப்பா அல்லது அம்மா கிட்ட ஏதாவது ஒரு வகையில் சண்டை போட்டு அவங்கள விட்டு ஒரு 4 வீடு தள்ளியாவது குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை அதிகபட்ச பூரட்டாதி நண்பர்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் படிக்கிற குழந்தைகளை பார்த்தா கூட ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்கள் குழந்தைங்க அப்படி படிக்கிறாங்களா, இல்லை நீங்கள் அப்படி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா அம்மா சப்போர்ட் பெரிய அளவு உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த 10 வருஷத்தில் உங்களுக்கு நல்லா படிக்கணும், ஒரு பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு உங்களுக்கு தயார்படுத்துவீங்க. அதுக்கான முயற்சி எல்லாமே சின்ன வயசுலேருந்தே செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க.
உங்கள் குவாலிட்டி எல்லாமே வளர்ந்துட்டு தான் இருக்கும். உங்கள் எதிர்காலத்தை சின்ன வயசுலேருந்தே நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பசங்களோட, ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கிற பசங்களோட தான் நீங்கள் என்றைக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவீங்க. எப்பவுமே பெரிய ஆட்களோட தான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கான ஆளை மட்டும்தான் நீங்கள் கூட வச்சுக்குவீங்க. சின்ன வயசுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறது, உங்களை மேன்மைப்படுத்த உங்களால் முடிஞ்ச விஷயத்தை எல்லாமே செய்வீங்க. ரொம்பவுமே ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. ஒருத்தர்கிட்ட ஆதாயம் இல்லாமல் பழகவே மாட்டீங்க அப்படிங்கிறது ஒரு இது ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மைனஸாகவும் எடுத்துக்கலாம். பட் இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகாது இல்லையா? இது ஏன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸு, பெரிய ஆளோட பழகிறது, இது எல்லாமே உங்கள் குவாலிட்டி வளர்த்துறதுக்காக தான் இருக்குமே தவிர மற்றபடிக்கு ஒரு இடத்துல கூட தவறான கருத்தாக சொல்ல முடியாது. உங்களை நீங்கள் வளர்த்திக்கணுங்கிறதுக்காக நீங்கள் போராடுறீங்கன்னே சொல்லலாம். இதை மைனஸ்னு கண்டிப்பாக சொல்லிடவே முடியாது. அடுத்து 10 to 12 வயசில் உங்கள் இளமை காலத்திலேயே சனி திசை வந்துடும். இது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். எப்படின்னா வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கும். மிகப்பெரிய சவாலை சின்ன வயசுலேயே நீங்கள் சந்திச்சிருவீங்க. அது ஒரு பெரிய கிளாஸ்னே சொல்லலாம். அதுதான் உங்களை வாழ்க்கையில் மெருகேற்றுறதுக்கான காலம்னே சொல்லலாம். மிகப்பெரிய சவால் எல்லாமே உங்கள் சின்ன வயசுலேருந்தே சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதனால் சனி பகவான் உங்களை பெரிய அளவில் தொல்லை கொடுக்குறாருன்னு சொல்ல முடியாது, உங்களை உருவாக்குறாருன்னு சொல்ல முடியும். இதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கிற அந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு பிற்காலத்தில் இது எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் இந்த பாடத்தை நீங்கள் என்றைக்கும் மறந்துடாதீங்க தயவு செஞ்சு. சின்ன வயசில் உங்களை மெருகேற்றுவார். நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான மனுஷனாக இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். எப்பவுமே நம்பர் ஒன்னாக இருக்க ஆசைப்படுற நீங்கள் எப்பவுமே ஃபிட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் 10 வயசுலேருந்து 25-30 வயசு வரைக்குமே சனி மகாதிசை நடக்குது. அப்போலிருந்தே சனி பகவான் நீங்கள் பர்ஃபெக்டாக வரணும்னு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதிலிருந்து தப்பிக்கவும் கற்றுக் கொடுப்பாரு. மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்து உங்களை பர்ஃபெக்டான பர்சனாக உருவாக்கிடுவார். நீங்கள் எப்பவுமே உங்களை விட பர்ஃபெக்டான பர்சன் கூட ஒட்டிக்குவீங்க. சமுதாயத்தில் பெரிய ஆள், ஒரு அரசியல்வாதி, நல்லா படிக்கிற ஃப்ரெண்டு, ஒரு ஆன்மீகத்தில் பெரிய ஆளாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியாக நீங்கள் அவங்களோட போய் ஒட்டிக்குவீங்க. அவங்கள போலவே நீங்களும் மாறணும்னு நினைப்பீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் அமையுங்க. நீங்கள் சீக்கிரமே காதல் வயப்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆக வாய்ப்பு குறைவு. அந்த லவ் உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா உங்களோட பாதை வேறு மாதிரி இருக்கும், உங்களோட பார்ட்னருடைய பாதை வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பெருசாக யோசிப்பீங்க, அவங்க வந்து கொஞ்சம் வேறு மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இது தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு குயிஸ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க. அடுத்தது புதன் மகாதிசை. சனி மகாதிசையில் கிடைத்த அத்தனை அனுபவங்களும் அத்தனை பாடங்களும் அத்தனை அடியுமே இந்த புதன் மகாதிசையை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரிசல்ட்டை கொடுக்கும். குறிப்பாக பொருளாதாரம், தொழில், பணம், சொத்து, வீடு, வாகனம், வசதி எல்லாத்தையும் கொடுக்கும். அதோட குழந்தை பாக்கியம், சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த மரியாதை, புகழ் உட்பட மேக்சிமம் உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனை சக்ஸஸையும் கொடுக்கக்கூடியது இந்த புதன் மகாதிசை. வயதை பொறுத்து பெண்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த புதன் மகாதிசையில் அவருடைய நடப்பு திசையை பொறுத்து இந்த திருமணம், மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் பெண்களுக்கு நடக்கிறது மாறுபடும். புதன் மகாதிசைங்கிறது 17 வருஷம் உங்கள்கிட்ட இருக்கும். யோசிச்சு பாருங்கள். இந்த ஒரு வேளை 25 வயசில் வந்துச்சுன்னா கூட ஒரு 40 வயசு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா உங்களை எந்த உயரத்தில் கொண்டு உட்கார வைக்க முடியுமோ அவ்வளோ உயரத்தில் கொண்டு போய் இந்த புதன் மகாதிசை உங்களை உட்கார வச்சு அழகு பார்த்துரும். அதுக்கு இந்த சனி மகாதிசையில் நீங்கள் பட்ட அந்த பாடம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சனி திசையில் கேர்ஃபுல்லாக இருக்க வேணும். ஒருவேளை சனி கெட்டு போனால் கூட புதன் திசை எல்லாத்தையுமே கொடுக்கும். நீங்கள் கவலைப்படவே வேணாம். குறிப்பாக பூரட்டாதியில் பிறந்தவங்க சனி மகாதிசையில் கெட்டு போகலை, நல்லது செஞ்சிட்ருக்கு அப்படின்னு அதனால் பயக்க தேவையில்லை. இதுக்கு நடுவில் கேது திசை 7 வருஷம், அதாவது 45 வயசுக்குள்ளே வரும். அது ஒரு சின்ன மைனஸு ப்ளஸ்ஸுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் ஏற்ற இறக்கத்தை கொண்டு வரும். இது என்ன செய்யும் அப்படின்னா அந்த கேது திசையில் ஒரு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். ஒரு வாயு தொந்தரவு, நரம்பு பிரச்சனை, ஷோல்டரில் பெயின், கால் வலி, முட்டு வலி, பாதம் வலி, சுகர் பிரச்சனை, வெயிட் அதிகமாக போகிறது, இந்த லிவரில் சின்ன சின்ன பெயின், வலி வர்றது, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸு கொடுத்துட்டே இருக்கும். இந்த 7 வருஷத்துக்கு 1000 தான் இருந்தாலுமே இந்த பூரட்டாதி எதையும் பொருட்படுத்தாத பணம் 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 பிஸ்னஸ்ஸு என்னுடைய வந்து எய்ம்னு சொல்லிட்டு ஓடிட்டாக தான் இருப்பீங்க. பட் இதை இந்த கேது மகாதிசையில் சில இந்த ஹெல்த் இஷ்யூஸ் நீங்கள் வந்து அனுபவிச்சே தீரணும் அப்படின்னாலுமே அது உங்களை கண்டிப்பாக முடக்க போகிறதில்ல. உங்களை வந்து முடக்கவே முடியாது. இதில் வந்து இந்த முருகனோட ஒரு திருப்புகழில் வந்து ஒரு வரிகள் வரும், நாள் எண் செய்யும் கோள் எண் செய்யும் சொல்லிட்டு. அதுக்கு உதாரணமாக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, நீங்கள் ஓடிட்டே தான் இருப்பீங்க. எனக்கு காய்ச்சல்னா கூட நான் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டர் பூரட்டாதி நட்சத்திரம். ஃபேமிலின்னு வந்துட்டால் பணம் புகழ்னு தேடி அயராது உழைக்கக்கூடிய குணம் கொண்ட நட்சத்திரம் பூரட்டாதி. அடிப்படையில் இந்த நட்சத்திரத்தினுடைய உடல்வாகு பாராட்டும்படி இருக்கும். நல்லா சூப்பராக ஃபிட்னஸாக இருப்பீங்க. உடல் நலனின் அவ்வளவு அக்கறையாக இருப்பீங்க. எந்த உடல் நலம் சார்ந்த பிரச்சனை வந்தாலுமே சரியான மருத்துவம், ஃபிட்னஸ்ஸு, அடுத்து வந்து ஒரு மெடிடேஷன், ஒரு walking, food control, exercise, diet, best treatment, meditation, யோகான்னு எதையாவது ஒன்று ஃபாலோ பண்ணி அதிலிருந்து குயிக்காக வெளியே வர்றதுக்கு, குயிக்காக ரெக்கவரி ஆகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, ரெக்கவரி ஆயிடுவீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த 7 வருஷம் வரக்கூடிய அந்த கேது மகாதிசை உங்களை ஒன்றுமே பண்ணிட முடியாது. நார்மலாக வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன தொந்தரவு தான். அதுக்கு மேலே உங்களோட அது போராடி போராடி 7 வருஷம் முடிஞ்சே போயிடும், அது கிளம்பிடும். அதுக்கடுத்ததாக சுக்கிரன் மகாதிசை வருது. இந்த சுக்கிர மகாதிசை குறைஞ்சது உங்களுக்கு என்ன வரணும், ஒரு 48-50 வயசில் சுக்கிர மகாதிசை வரும். இது என்ன செய்யும்னா 20 வருடம் உங்களோட இருக்கும். கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்கும் உங்களோட அப்படியே ஜம்முன்னு ட்ராவல் பண்ணும். இந்த திசை நடத்தி வைக்கும் பாருங்க, உங்களை ஜம்முன்னு வாழ வைக்கும். நிறைய பூரட்டாதியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நல்ல தொழில், நல்ல வருமானம், ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனு, நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஒரு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் கட்டுறது, ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, பெரிய பெரிய தொழில் பண்ணுறது, கடல் கடந்து நாடு கடந்து பிஸ்னஸ் பண்ணுறது, நிரந்தர வருமானம் பண்ணிக்கிறது. இவர் ஒரு பிஸ்னஸ் உருவாக்கி வச்சாருன்னா 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு அப்படியே நங்கூரம் போட்ட மாதிரி அந்த வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த சுக்கிர மகாதசையில். குழந்தைங்க, பேர குழந்தைங்க, ஃபேமிலின்னு நல்ல நிறைவான சகல செல்வத்தோடு வாழக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர மகாதசையில் இருக்கும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரி இந்த சுக்கிர மகாதசையில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எஸ்ன்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். 70 வயசுக்கு மேலே சூரியன், சந்திரன், செவ்வாய் திசைகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாது. சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த 70 வயசு வரைக்கும் நம்ம சம்பாரித்து வச்சது நீங்கள் அப்படியே உங்களை அப்படியே லைட்டாக ஒரு வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, ஒரு மெடிடேஷன்னு வாழ்க்கையை அப்படியே அனுபவிச்சிங்கன்னா போதும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுட்டு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. 70 வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த திசைகளை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். ஜாலியாக லைஃப் கொண்டு போங்க, அதுவுமே சூப்பராக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, 5 திசைகள் தான் உங்களோட வாழ்வை தீர்மானிப்பாங்க. ஸோ 70 வயசு வரைக்கும் உங்கள் வாழ்வினுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் எந்தெந்த வயசில் இருக்கிறீங்க, நீங்கள் எந்தெந்த மாதிரியான பலன்களை அனுபவிச்சிங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் உங்களை இன்னுமே ஒரு மோட்டிவேட் பண்ணுறதா இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிங்க. நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அருமையான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.